அடுத்து ஒஸ்கார் விருது பெற்ற ஹந்தன் தலால் என்ற ஒரு டாக்குமெண்டரி தயாரிப்பாளர் உள்ளார். அவரது உதவி இயக்குனர் மேற்கு கரையில் தங்கியிருந்தார். புதிய செட்டிலர்ஸ் வருகிறார்கள், யூத காலனி. அவர் நோ பிளேஸ் ஃபார் லிவிங் என்ற ஒரு டாக்குமெண்டரி தயாரித்தார். அவரை அங்குள்ள இஸ்ரேல் போலீசார், அங்குள்ள கிராமவாசிகள் சிக்க வைத்தனர். ஏனெனில் இவர் அங்கு இஸ்ரேல் சமூகத்திற்கு அருகில் வாழ்ந்த போது ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார். உலகம் முழுவதும் இஸ்ரேல் உள்ளேயும் வெளியேயும் வன்முறையாக செயல்பட்டவர்களை கையாளத் தொடங்கியது. ஒஸ்கார் வென்றவர்கள் கூட இதை செய்கிறார்கள். இவை அனைத்தும் ரிப்போர்ட் ஆகி வருகின்றன. அதாவது மக்களும் பூர்த்தியாகிவிட்டனர். மற்றொரு ரிப்போர்ட் வருகிறது. இந்த டாக்குமெண்டரி தயாரிப்பாளரை கையாள்வது இஸ்ரேலியர்கள் அல்ல, அங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்கள் தான் அவரை கையாண்டனர். இதை யார் சொல்வதை நம்புவது என்பது அடுத்த வேடிக்கை. அவரே பல இன்டர்வியூக்களில் சொல்கிறாரு, அவருக்கு உறுதியாக தெரியவில்லை யூதர்களா அல்லது மேற்கு கரையில் உள்ள இஸ்லாமியர்களா என்று. ஏனெனில் அவர்களுக்கும் பூர்த்தியாகிவிட்டது.